ஒரு ஊர்ல ஒரு ஏழை வியாபாரி இருக்கான். அவனுக்கு ஒரு நாள் ஒரு செப்பு காசு கிடைக்குது. அந்த செப்பு காசு கிடைத்த அடுத்த நாள்ல இருந்து அவனுடைய வியாபாரம் அமோகமா போகுது. உடனே அந்த செப்பு காசு தான் தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம், அதனாலதான் தன் வியாபாரத்துல இவ்வளோ பெரிய ஆளா உயர்ந்திருக்கோம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். அதனால அந்த செப்பு காசை பத்திரமா தன்னுடைய சட்டை பையிலே வச்சுக்கிறான். தினமும் காலை எழுந்த உடனே தன்னுடைய சட்டை பையில அந்த செப்பு காசு இருக்கான்னு எடுத்து பார்த்துப்பான். இப்படியே பல வருடங்கள் போகுது. பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் அவனுக்கு அந்த செப்பு காசை எடுத்து பார்க்கணும்னு ஒரு ஆசை வருது. எடுத்து பார்க்கறான். எடுத்து பார்த்தவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா அவன் எடுத்து பார்க்கும் பொழுது அவன் கையில இருந்தது அவன் கண்டெடுத்த அந்த செப்பு காசு கிடையாது, ஒரு சாதாரணமான காசு. உடனே தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கேட்கறான், என்னுடைய சட்டையில இருந்த செப்பு காசு எங்கன்னா? அவன் மனைவி பயந்துகிட்டே சொல்றான், அந்த செப்பு காசு காணாம போயிடுச்சுன்னு. இவன் கேட்கறான், எப்ப காணாம போச்சுன்னு. அவ சொல்றா, நீங்க என்கிட்ட பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, அதற்கு அடுத்த நாளே காணாம போயிடுச்சுன்னு. இத்தனை வருடங்களா அவனுடைய சட்டை பையில் இருந்தது ஒரு சாதாரண காசு தான். அப்போ அவனுடைய வாழ்க்கையில உயர்ந்ததற்கு என்ன காரணம்? அவன் அந்த சட்டைப்பையில இருந்த காசு மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் காரணம். நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான், எதன் மீதாவது உறுதியா நம்பிக்கை வைங்க, ஆழமா உறுதியா. அந்த நம்பிக்கை நிச்சயமா நம்மையும் நம்முடைய வாழ்க்கையில உயர்த்தும். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.